தத்துவங்கள் இருபத்தி நாலு கொடுக்குறோம். ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நாலு. அது பார்க்கலாம். யார் யாருன்னு வாங்க.
வாங்க மேடம், வாங்க மேடம்.
ஞானேந்திரியங்கள் ஐந்து.
வெரி குட். இன்னும் சத்தமா சொல்லுங்க.
ஞானேந்திரியங்கள் ஐந்து.
ஞானேந்திரியங்கள் ஐந்து.
ஐந்து.
கர்ம
கூட்டி காட்டுங்க.
கர்மேந்திரியங்கள் ஐந்து.
கர்மேந்திரியங்கள் ஐந்து.
ஐந்து.
தன்மாத்திரைகள் ஐந்து.
தன்மாத்திரைகள் ஐந்து.
ஐந்து. Very good.
பூதங்கள் ஐந்து.
ஐம்பூதங்கள் அல்ல பூதங்கள் ஐந்து.
அந்தகரணம் நான்கு.
அந்த கரணம் நான்கு. இது நான் விளக்க வேண்டிய இல்லம்மா, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஞானேந்திரியங்கள் மெய்வாய் கண் மூக்கு செவி, கர்மேந்திரியங்கள் கை, எல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இந்த இருபத்தி நாலு தத்துவமும் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னு அவங்கள பாருங்கம்மா. அசுத்த மாயை இந்த இடத்துல வந்து கெட்டு போயிட்டாங்க, கெட்டு போய் நிக்கிறாங்க. சூக்கும வடிவுல நிக்கிறாங்கம்மா. அந்த சூக்குமமா ஆஹ் இத்தனை இதுல கூட்டி பாத்தீங்கன்னா அஞ்சு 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 நாலு இருபத்தி நாலு தத்துவமா விரிஞ்சு நிக்கிறாங்க.
நாலு.
இப்ப இது சூக்கும நிலையில இவங்க இத்தனை பேரும் இருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இவங்க வந்து பொது எப்படின்னா அடுத்து ஐயா நிக்கிறாங்க. பிரகிருதி மாயை. பிரகிருதி மாயைன்றது வந்து தூளமா நம்ம மே வந்து அப்படியே நமக்கு தூளமா தெரியக்கூடியது பிரகிருதி மாயை. இப்ப இதுதான் வந்து முழுக்க கெட்டு போய் மலமா நிக்கிற இந்த விஷயங்கள், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய விஷயம். இப்படிதான் இந்த மாயை விரிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல தோணுதுமா. நிறைய நான் நடுவுல மறந்து.